இந்த கோவிலோட வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. முன்னொரு காலத்தில் பிரளயம் ஏற்பட்ட போது பிரம்மன் மனம் வருந்தி பிரளயத்துக்கு பிறகு எனது படைப்பு தொழிலை எங்கிருந்து செய்வது என சிவனிடம் கேட்கிறார். சிவபெருமான் என்ன சொல்றார்னா, நீ இப்போதே பல புண்ணிய தலங்களில் உள்ள மணலை எடுத்து அமுதத்தோடு சேர்த்து பிசைந்து மாய கும்பம் ஒன்றை செய். அதில் அமுதத்தை நிரப்பு. அனைத்து ஜீவராசிகளுக்கும் விதையாக விளங்கும் திஷ்டியே அதனுள் வை. அதன் மீது ஒரு தேங்காயை வை. அதை மாவிலையால் அலங்கரித்து கும்பத்து நூல் சுற்று பிரளய வெள்ளத்தில் சாய்ந்து விடாத வகையில் ஒரு உரியில் வை. அந்த குடத்திற்கு வில்வத்தால் அர்ச்சனை செய். அந்த கும்பம் பிரளய வெள்ளத்தில் தெற்கு நோக்கி செல்லும். அப்போது அவ்விடத்திற்கு நான் வருகிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதன்படி பிரளய காலத்தில் வெள்ளம் ஏற்படுகிறது. கும்பமானது வடதிசையிலிருந்து தென் திசையை நோக்கி வருகிறது. மீண்டும் புதிய உயிர்களை தோற்றுவிப்பதற்காக சிவபெருமான் வேடன் வடிவமிட்டு கும்பத்தின் மேலிருந்து அம்பு போடுறாரு. கும்பமானது உடையுது. கும்பத்தின் மேலுள்ள தேங்காய் சிதறி விழுந்த இடம் இந்த இடம். தேங்காயானது ஒரு லிங்கமாக மாறுகிறது. அந்த லிங்கம்தான் அபிமுகேஸ்வரர். அபிமுகேஸ்வரர் என்றால் நேர்கொண்ட பார்வை என்று பொருள். கும்பகோணம் மகாமக குளத்தை பார்க்கும் வகையில் இவரது கோவிலானது குளக்கரைக்கு பக்கத்தாலேயே அமைந்துள்ளது. இது இந்த தலத்தின் வரலாறு.